jallikattuல அரசியல் பண்றாங்க, இந்த மாதிரியான சிக்கல் தொடர்ந்து ஒரு பேச்சு முன்வைக்கப்படுது. இப்போதைய jallikattu எப்படி இருக்கு?
jallikattuல வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல் மட்டும் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதோட விளம்பரத்தை வந்து jallikattuல வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன டிஷர்ட்லேருந்து ஆரம்பிக்குது jallikattuல வந்து ஒரு பிரச்சனை. விளம்பரம் எப்படின்னா, இப்போ எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சியோட தலைவரோட புகைப்படம் பொருந்திய டிஷர்ட் தான் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுலையுமே நீங்கள் எல்லா ஜல்லிக்கட்டுலையும் பார்க்கலாம். இப்போ ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது அப்படின்னா அவங்களோட தலைவரோட புகைப்படம் தான் அந்த அதுலேருந்து ஆரம்பிக்குது.
ஆளுங்கட்சியில் உள்ளவங்களே டிஷர்ட் போட்டுட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது அதுக்கான ப்ரொமோஷன் வந்து அதிகமாகுது. அப்படிங்கும்போது ஜல்லிக்கட்டை பத்தி இன்னுமே எல்லாருக்கும் தெரியதானே வருது. அதுல வேற என்ன அரசியல் இருக்கு?
ஆன்லைனில் வந்து இப்போ ஒரு jallikattuல வந்து ஒரு 1000 மாடு பங்கேற்க போகுது அப்படின்னும் போது 800 டோக்கன் தான் ஆன்லைனில் விடுறாங்க. இந்த 200 டோக்கன் வந்து ஒரு மேலேருந்து அரசியல்வாதிகள்லேருந்து முன்னாடி இந்த காவல்துறை இந்த மாதிரி அதிகாரிகிட்ட கண்டிப்பாக பிரிஞ்சு போயிருது. அந்த மாதிரி டோக்கன்லாம் எப்படி காவல்துறைக்கு போகுது, அரசியல்வாதிகிட்ட எப்படி போகுது, பெரிய தொழில் பண்ணுறவங்ககிட்ட எப்படி போகுதுன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இந்த கார் பைக் வந்து யாருக்குமே வந்து பிரயோஜனமே கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி கார் உள்ள ஒரு நபர் அவர் வந்து ஒரு டோக்கன் வந்து வாங்குறாரு. வாங்கி jallikattuல வந்து காளை மாடை வந்து அவுத்து விட்றாரு அப்படின்னா அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. கார் வந்து அவருக்கு தான் போவான். வீரர் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா, வீரர் வந்து விவசாய குடும்பத்துலேருந்து வந்த ஒரு வீரர் தான். அந்த வீரர் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னா அவருக்கு கார் பைக் கொடுக்குறீங்க. அந்த கார் பைக்னால அவருக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. வளர்ச்சி பாதை ஏற்றுக்கணும்.
அரசியல் jallikattuல வந்து சொல்றீங்கல்ல, அது வந்து எப்படி இதுக்குள்ள வந்தாங்க?
jallikattu போராட்டத்துக்கு அப்புறம் தான் அரசியல் உள்ள வந்தது. அரசியல்
ஆனா jallikattu போராட்டம் தானே இப்ப ஜல்லிக்கட்டுக்கு அடுத்த கட்டத்தை ஒரு எல்லா பேருக்கும் தெரிய ஆரம்பிச்சது.
எந்த அரசியல்வாதியும் போராட்டம் பண்ணி ஜல்லிக்கட்டை மீட்டு கொடுக்கல. போராட்டம் பண்ணி jallikattu கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அதுல வந்து அரசியல் தலையீடு நிறையா வந்துச்சு அப்படின்றேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுல ஏன் விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்றேன்.
jallikattu உலகம் பூரா இதெல்லாம் பரவாயில்ல, அதோட தன்மையை கெடுக்க வேணாம்னு சொல்றீங்க.
ஜல்லிக்கட்டை விளம்பரப்படுத்துங்க, ஜல்லிக்கட்டுக்கு உள்ள உங்களோட விளம்பரத்தை வந்து நான் திணிக்க வேணாம்னு சொல்றேன்.
இப்போ jallikattuல இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து வருது, இந்த அரசியல்னால நிறைய பிரச்சனை இருக்கு, அரசியல் பண்ண வேணாம்னு சொல்றீங்க. இப்படியே போனதுன்னா jallikattuல அடுத்த கட்டமா என்ன நடக்கும்?
ஆளுமை அதிகமாக உள்ளவங்களோட மாடுகள் மட்டும் கலந்துக்கிறோம். கலந்து அந்த jallikattu வந்து கம்ப்ளீட்டாக அழியிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அரசியல் தலையீடு இருக்க வரைக்கும் அவங்க பேர் வேணும் அப்படின்றதுக்காக அதை ரன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அரசியல் தலையீடு குறைஞ்சிச்சு அப்படின்னா சாமானிய மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
jallikattu அப்படின்னா வீர விளையாட்டு தாண்டி அதில் நிறைய பிரச்சனைகளையும் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் jallikattuல அரசியல் கலந்துருக்கு, அரசியல் பண்றாங்க, இந்த மாதிரியான சிக்கல் தொடர்ந்து ஒரு பேச்சு முன்வைக்கப்படுது.
jallikattuல வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல் மட்டும் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதோட விளம்பரத்தை வந்து jallikattuல வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன டிஷர்ட்லேருந்து ஆரம்பிக்குது jallikattuல வந்து ஒரு பிரச்சனை. விளம்பரம் எப்படின்னா, முன்னாடி வந்து ஒரு கிராமத்தில் வந்து jallikattu நடக்குது அப்படின்னா அந்த கிராமத்தோட காளையோட புகைப்படத்தோட பொறிச்ச ஒரு டிஷர்ட்டோட தான் வீரர்கள்லாம் களம் இறங்குவாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சியோட தலைவரோட புகைப்படம் பொருந்திய டிஷர்ட் தான் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுலையுமே நீங்கள் எல்லா ஜல்லிக்கட்டுலையும் பார்க்கலாம். இப்போ ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது அப்படின்னா அவங்களோட தலைவரோட புகைப்படம் தான் அந்த அதுலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் எப்படின்னா இப்போ பரிசு பொருட்கள் வந்து முன்னாடி வந்து சல்லிக்காசுன்றதை வச்சு தான் ஃபஸ்ட்டு jallikattu வந்து அறிவிச்சாங்க. இப்போ வந்து காரு பைக்கு அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த கார் பைக் வந்து யாருக்குமே வந்து பிரயோஜனமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ என்னோட காலை வந்து விளையாடுது, நான் கார் வாங்குறேன் அப்படின்னா வெறும் எனக்கு ட்ராவல் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து சாமானிய ஒரு மனுஷன், விவசாயம் பண்ணுற ஒரு குடும்பத்துலேருந்து நான் வர்றேன். எனக்கு கார் கொடுத்தா அதை வந்து நான் மெயின்டைன் பண்ணுறது வைக்கிறதுலாம் ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆல்ரெடி கார் உள்ள ஒரு நபர் அவர் வந்து ஒரு டோக்கன் வந்து வாங்குறாரு. வாங்கி jallikattuல வந்து காளை மாடை வந்து அவுத்து விட்றாரு அப்படின்னா அவருக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. கார் வந்து அவருக்கு தான் போகும். ஆல்ரெடி கார் உள்ள ஒரு ஆளுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸில் காரும் போகுது. வீரர் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா, வீரர் வந்து விவசாய குடும்பத்துலேருந்து வந்த ஒரு வீரர் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல காசு பணம் உள்ள ஆள், பணக்காரங்க வீட்டிலேருந்து வந்து ஒருத்தர் jallikattuல வந்து கலந்துக்கிற போகிறது இல்லை. மாடு வேணால் வந்து கலந்துக்கிறோம், வீரர் யாரும் கலந்துக்கிற போகிறது இல்லை. அந்த வீரர் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னா அவருக்கு கார் பைக் கொடுக்குறீங்க. அந்த கார் பைக்னால அவருக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. அவருமே அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவார். இதில் வந்து இந்த கார் பைக் கொடுக்குறதுக்கு பதிலாக வேணால் பசுமாடு, ஆடு, மாடு, கோழி அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க குடும்பம் வந்து இன்னும் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு சில இடங்கள்லாம் வந்து இடங்கள் தர்றாங்க, சின்ன ஃப்ளாட்டு அந்த மாதிரி, தங்க காசு, அண்டா அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள்லாம் மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா லாஃப்டில் அந்த அண்டா எல்லாமே வந்து பயன்படுத்தப்படாமல் என் மாடு வாங்குச்சுன்ற ஒரு பேருனால மட்டும்தான் இருக்குது. அந்த அண்டாவுக்கு பதிலே உபயோகப்படுற மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் கொடுக்கலாம்.
இப்போ காரு இந்த மாதிரி பெரிய தொகை உள்ள பரிசு பொருள் கொடுக்கும்போது பிரச்சனை வருதா?
ஆமாம், நீங்கள் கார் கண்டிப்பாக பிரச்சனை வருது. அதில் வந்து எப்படின்னா, இப்போ போன வருஷம் jallikattuல வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்னன்னா, இந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களை மட்டும் உள்ளே இறக்கி அவங்க வந்து மாடு அதிகமாக பிடிச்ச மாதிரியும், தேவையில்லாத ஆட்கள் வந்து மாடு கம்மியாக பிடிச்சி அவங்களுக்கு வந்து பரிசு மாறி போன மாதிரிலாம் வந்து இஷ்யூ ஆச்சு. அந்த மாதிரி நிறையா பிரச்சனை வருது. ஸ்டார்டிங்கில் என்ன பிரச்சனைனா டோக்கனில் தான் ஆரம்பிக்குது. டோக்கன் வந்து முன்னாடி வந்து எப்படின்னா, ஒரு ஊரில் வந்து jallikattu அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி காளைக்கு வந்து டோக்கன் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிப்பாங்க. காளைக்கான டோக்கன் முடிஞ்சதுக்கப்புறம் வீரர்களுக்கான ஒரு டோக்கன் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிப்பாங்க. இந்த டோக்கன் வாங்க போகும்போது எப்படின்னா, இப்போ நான் வந்து அந்த ஊரில் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா என் மாமனார் அந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் நான் ஒரு டோக்கன் வாங்கிட்டு வந்துடுறது. ஒரு ஊரில் நடக்குது அப்படின்னா முன்னாடியே வந்து ஒரு 100 டோக்கன் ஒதுக்கி வச்சிடறாங்க. இப்போ ஆன்லைனில் நடக்குது. ஆன்லைனில் வந்து இப்போ ஒரு jallikattuல வந்து ஒரு 1000 மாடு பங்கேற்க போகுது அப்படின்னும் போது 800 டோக்கன் தான் ஆன்லைனில் விடுறாங்க. இந்த 200 டோக்கன் வந்து ஒரு மேலேருந்து அரசியல்வாதிகள்லேருந்து முன்னாடி இந்த காவல்துறை இந்த மாதிரி அதிகாரிகிட்ட கண்டிப்பாக பிரிஞ்சு போயிடுது. நாங்களே நிறையா வந்து டோக்கன் சிரமப்பட்டுட்டு யாருக்கும் கிடைக்காது. யாராவது காவல்துறையில் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு டோக்கன் வேணுன்ற போது அவங்ககிட்ட இருந்து ஈஸியாக வந்துடுது. அந்த மாதிரி டோக்கன்லாம் எப்படி காவல்துறைக்கு போகுது, அரசியல்வாதிகிட்ட எப்படி போகுது, இல்லை வேற பொறுப்பில் இருக்கவங்ககிட்ட எப்படி போகுது, பெரிய தொழில் பண்ணுறவங்ககிட்ட எப்படி போகுதுன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இந்த பிரச்சனையை வந்து மெயினாக தீர்க்கணும். ஒரு சாமானியனுக்கு கிடைக்க வேண்டிய டோக்கன் வந்து காசு இருக்கவங்ககிட்ட மட்டும்தான் போகுது. காளைகளுக்கு வந்து ஏஜ் படி பார்ப்பாங்க. ஒரு 6 பல்லுக்கு மேலே ஒரு 3 வருடம் காலை வந்து கலந்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி. அதிகமாகவும் குட்டையாக இருக்க காளை, இல்லை வந்து ரொம்ப உடல் ரீதியாக வந்து சோம்பலாக உள்ள காளை இதெல்லாம் வந்து கலந்துடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா காளையோட குணமே வந்து மூர்க்க குணம் தான். நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னன்னா இந்த மாதிரி காளைகளை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு சில நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சிட்டியில் இருக்கவங்களுக்கு வந்து அந்த காளையோட குணாதிசயம் என்னென்னலாம் தெரியாது. கிராமத்தில் இருக்கவங்க நாங்கள் அதோட அதை வந்து பார்த்தே வளர்ந்து வந்தவங்க அப்படின்னும் போது எங்களுக்கு தெரியும். ஒரு காளை இருக்குது அப்படின்னா அதோட காளையோட குணாதிசயமே அப்படின்னா கோவப்படுறது தான். அதாவது நாங்கள் பிடிச்சிட்டு போகிறோம் அப்படின்னா அப்போ வந்து அங்கிட்டு தவுறது வைக்கிறது இந்த மாதிரி சேட்டை பண்ணும். அப்போ நாங்கள் பிடிச்சி இழுப்போம் வைப்போம் அப்படின்னும் போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மூக்கணாங்கயிறு இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து அந்த மாதிரி ஒரு சில இதுகளை வந்து இந்த ரத்தம் வர்றது இந்த மாதிரி வச்சு கொடுமைப்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ அந்த காளையை பற்றி தெரியாதவங்க சிட்டியில் இருக்கவங்களுக்கு வந்து என்னன்னு தெரியாது. தெரியாமல் இருக்கும்போது ஐயோ அதை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு தவறான புரிதலுக்கு வந்துடுறாங்க. வேற எதுவும் கிடையாது.
ஓகே, அப்போ வந்து காளையை நீங்கள் குடும்பத்தில் தவறான புரிதல் அப்படின்னு சொல்றீங்க.
கொடுமைப்படுத்துறவங்க வந்து 3 நேரம் சாப்பாடு வச்சு இங்கேருந்து வெயிலில் போய் மேய்ச்சி வந்து டெய்லி ஒரு 500 ரூபா செலவழிச்சு அதை வந்து பார்த்துக்கிற மாட்டாங்கல்ல. ஒரு காளை வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறையா பெனிஃபிட் இருக்குது. ஒரு சில பேர் வந்து பேருக்காக காளை வளர்க்குறாங்க. அவங்க தாத்தா பாட்டன் அந்த மாதிரி மாடு வளர்த்து அவங்க வந்து நல்ல ஒரு பேரில் இருப்பாங்க. அந்த பேரை வந்து நான் எனக்கு கிரியேட் பண்ணி நான் வந்து புதுசாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக மாடு வளர்க்குறவங்க இருக்காங்க. இன்னொருத்தவங்க பொருளாதார ரீதியாக வந்து ரொம்ப கீழே இருக்காங்க அப்படின்னா ஒரு காளை வளர்க்குறாங்க அப்படின்னும் போது இந்த பொங்கல் டயத்தில் வந்து காசு பணம் கூட உள்ளவங்க வந்து அந்த மாடு நல்ல ஒரு ஜல்லிக்கட்டில் கலந்துக்குச்சுன்னா பேர் வாங்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த காளையை வாங்கிட்டு போவாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு 20,000 செலவழிச்சு அந்த மாடை வளர்த்துருக்காங்கன்னும் போது அந்த மாடை ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு விற்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 80,000 ரூபாய் கிடைக்குது. அப்படின்னும் போது அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஒரு சில பேர் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பசங்க வந்து மாடு வளர்த்துருக்காங்க. இதில் ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதில் வந்து இப்போ நிறையா அரசியல், ஜல்லிக்கட்டை பொறுத்தளவு அரசியல் இந்த மாதிரி இதெல்லாம் போக ஜாதி ரீதியான நிறையா பிரிவினைகளும் இருக்குது. இப்போ இந்த மாடை நீங்கள் பார்க்கும்போது 30 பேர் பசங்க வளர்க்குறாங்க. எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் சேர்ந்து தான் வளர்க்குறாங்க. அப்படின்னும் போது இதுக்குள்ளே வந்து அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க டயத்துக்கு இப்போ யாராவது ஒரு ஆள் இல்லையா கால் பண்ணி இந்த மாதிரி நான் வர லேட்டாகும் நீங்கள் போய் பாருங்கன்னா பார்த்துடுறாங்க. இப்போ இவங்களுக்குள்ள வந்து வேற சிந்தனைகள்லாம் போகாது. மாடு வளர்க்குறவங்க வந்து பசங்க எல்லாம் இப்போ மாடு வளர்க்குறாங்க வைக்கிறாங்கன்னா வேற வேற விதமான ஒரு சிந்தனைகளுக்கு போகாமல் இந்த மாடுகளை கவனிக்கும் போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வழியில் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
இப்போ ஜல்லிக்கட்டை பற்றி ஒரு வேளை இப்போ ஆளுங்கட்சியில் உள்ளவங்களே டிஷர்ட் போட்டுட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது அதுக்கான ப்ரொமோஷன் வந்து அதிகமாகுது.
ஆமாம்,
அப்படிங்கும்போது ஜல்லிக்கட்டை பற்றி இன்னுமே எல்லாருக்கும் தெரிய தானே வருது. அதில் வேற என்ன அரசியல் இருக்கு?
அரசியல்னும் போது இப்போ இந்த ஊர் jallikattu நடக்குதுன்னா அந்த ஊரில் பொதுவான விஷயங்கள், இப்போ மதுரையில் jallikattu நடக்குதுன்னா மதுரையை சார்ந்த ஏதாவது ஒரு பெருமையான விஷயத்தை வந்து நீங்கள் அதில் வெளிப்படுத்தி பண்ணீங்கன்னா மதுரையோட பெருமையும் வெளியில் வரும். இது தமிழ்நாடு கலாச்சாரம் அப்படின்னும் போது தமிழ்நாடு கலாச்சார ரீதியாக எது வந்து நம்மளுக்கு பெருமை அடையுதோ அதை வந்து நீங்கள் விளம்பரப்படுத்தலாம். கட்சி ரீதியாக நீங்கள் போகும்போது கட்சியை வச்சு தான் நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டை வளர்க்கணும்ல ஒரு இது.
இல்லை, அது புரியுது. கட்சியை வச்சு jallikattu வளர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ம்
அது வந்து அதுக்கு பாரம்பரியமாக ரொம்ப நாளாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஜல்லிக்கட்டுல பங்கு எடுத்துக்கிறாங்கல்ல, அவங்களும் அந்த கட்சி சார்ந்து இருக்கவங்க தானே. இப்போ ஒரு மாறி மாறி வந்து கட்சிகள் ஆட்சி பண்ணிட்டு வர்றாங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஆட்சிலையும் இது தனிப்பட்ட முறையில், அதாவது எப்படின்னா இப்போ ஒரு ஒரு மாடு விடுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு டீம் இருப்பாங்க, அந்த அந்த விஷயம் நடக்கும். அந்த ஒரு மாடுபிடி வீரருக்கு ரொம்ப நாளாவே வந்து சரியான ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்படி ஒரு ப்ரைஸோ இல்லை அதிகபட்சம் வரும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து காரு கொடுக்கறது இப்ப அவங்களுக்கு ஒர்த்தா இல்லை, விவசாய குடும்பத்துலேயே வர்றாங்க அப்படின்னு. சப்போஸ் வந்து அந்த காரை வந்து அவர் சேல் பண்ணி ஒரு அமௌண்ட்டாக கூட எடுத்துக்கலாம்ல. அதாவது காசுக்காக இல்லை, அவரோட பொருளாதார முன்னேற்றங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகும்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு ஹையாக ஒரு ப்ரைஸ் கொடுக்கும்போது அது காலை வின் பண்ணும்போது ஒரு பேரும் கிடைக்கும், அவரோட வாழ்வாதாரம் இருக்குல்ல, அடுத்த கட்டத்துக்கு போகும்ல. அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ஒரு கார் கொடுக்குறாங்கன்னா அதோட மதிப்பு ஒரு 6 லட்சம் 7 லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே இது அந்த மதிப்பு உள்ளதுக்கு வந்து ஒரு பால் மாடு, ஒரு 10 பால் மாடு வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு தொழிலதிபர் ஆயிடுறாருல. இப்போ அடுத்து வந்து நீங்கள் மாடாக கொடுக்கும்போது அவர் உடனே போய் சேல் பண்ண முடியாது. வீட்டில் இருக்கவங்க வந்து சத்தம் போட்டு இருக்கட்டும், நீ வாங்கியிருக்க ஒரு நினைவாக இருக்கட்டும்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சிக்கலான நிலைமையில இருந்தாலுமே இந்த பால் மாடை வச்சு உருவாக்கி அதை வந்து அவங்க அடுத்த இன்னும் வந்து பெருக்கிக்கிட்டே போகலாம். ஒரு பொருளை அழிக்கிறது ஈஸி, ஆக்குறது கஷ்டம்ல. அப்போ ஆக்கிக்கிட்டே போகும்போது அதோட பெனிஃபிட் வந்து நிறையா இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன்.
இப்போ மாடை பிடிக்கும்போது வந்து பிடிச்சிட்டு கெத்தா வருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கெத்து, அந்த வீரம், இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது அப்போ அப்படியான ஒரு விஷயத்தை பண்ணுறதுல என்ன தயக்கம் இருக்க போகுது? ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு குழுக்கள் இருக்காங்கல்ல. இப்போ jallikattu சார்பாக எங்கெங்க எத்தனை பேர் இருக்காங்க, ஏன் அதெல்லாம் யோசிக்க மாட்றாங்க?
ஆமாம், இதை வந்து உள்ள ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் jallikattu நடந்தது வந்து எப்படின்னா விழா கமிட்டின்னு அந்த கிராமத்தில் இருக்கவங்க தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த காரு பைக் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க கிராமத்து மூலியமாக என்னென்ன பரிசு பொருட்கள் தர முடியுமோ அந்த மாதிரி தந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஒரு பரிசு அப்படின்னா தங்க நாணயம் தான் கொடுத்தது. அதுக்கு முன்னாடி வேஷ்டி, துண்டு, சின்ன சின்ன பீரோ, கட்லு அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. இதில் வந்து எப்போ அரசியல் வந்துச்சோ அப்போ தான் கார் பைக்குன்றது உள்ளே வந்தது. அது வரைக்கும் கார் பைக்குன்றது வந்து அரசியல் உள்ளே வராத வரைக்கும் அந்த இது வரல. இந்த மாதிரி பீட்டாவோட அமைப்பு வந்து ஜல்லிக்கட்டை வந்து பேன் பண்ணோம், காளைகளை கொடுமைப்படுத்துகிறாங்க, வீரர்கள் வந்து காயப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பெரிய போராட்டம் நடந்து நம்ம வந்து ஜல்லிக்கட்டை வந்து மீட்டை எடுத்தோம். இப்போ இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் நம்ம வந்து காயங்கள் ஆகுது அப்படின்னா அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. குத்துச்சண்டை இருக்குது, மனிதன் மனிதனுமே வந்து ரொம்ப கடுமையாக தாக்கிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து யாரும் காயப்படுற ஒரு விஷயமா இது பண்ணுறது இல்லை.
இல்லை, இப்போ இங்கே என்ன ஒரு கருத்து முன்வைக்கப்படுதுன்னா, இப்போ மனிதன் மனிதன் தாக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது சண்டை தான் தெரியும். இப்போ இது குத்துச்சண்டைனா ஃபைட் பண்ண போகிறோம் அப்படிங்க தெரியும். அதால வந்து இப்போ வலிக்குதுன்னா வாய் விட்டு சொல்ல முடியாது இல்லையா? இப்படி ஒரு கருத்து வைக்கிறாங்கல்ல, அது வந்து வாயில்லா பிராணி வாயின்னா ஜீவன் அப்படித்தானே ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதனால கேட்குறேன் நான், இந்த பீட்டாவோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னோட கருத்து வந்து எப்படின்னா ஒரு வாயில்லா ஜீவன் வந்து சொல்ல முடியாது அப்படின்னா நாங்கள் வந்து குத்துச்சண்டையில் வந்து ஒரு மனிதன் மனிதன் தெரிஞ்சுக்கிறே தாக்கிக்கிறாங்க. ஜல்லிக்கட்டில் வந்து ஒரு காளையை வந்து ஒரு மனிதன் தாக்குறது கிடையாது. காளை தான் வந்து மனிதனை தாக்குது. காளை தாக்கும் போது வந்து மனிதன் வந்து ஆறறிவு உள்ளவன், தாக்க வருதுன்னு தெரியும், ஒதுங்கி போயிடுவான். நம்ம சப்போஸ் வந்து காளையை தாக்குறோம் அப்படின்னா தான் அதுக்கு அறிவு இல்லை, அதை வந்து நீங்கள் தாக்குறீங்கன்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அதை தான் நான் பார்க்குறோம்.
ஓகே.
நம்ம வந்து காளையை தாக்க கிடையாது, தாக்க வர காளைகிட்ட இருந்து தப்பிக்கிறோம். ஆக்சுவலாக jallikattu வந்து முத முத உருவானது எப்படின்னா ஒரு நல்ல ஆண்மகனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் நல்ல வீரியமான காளைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு jallikattu வந்து உருவானது. பாண்டியர் ஆட்சி காலத்தில் வந்து ஆயர் மக்கள் முத முத உருவாக்குனது தான் அந்த ஜல்லிக்கட்டுன்றது. சல்லிக்காசை வச்சு எங்கள் வீட்டில் இருக்க காளையை வந்து விடுவாங்க. அதை வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இந்த மாதிரி அந்த காளையை பிடிக்கும் போது அந்த காளை நல்ல வீரியமான காளையாக இருக்கும். அந்த பிடிக்கிற ஆண்மகன் வந்து நல்ல வீரியமான ஆண்மகனாக இருப்பான். என்னோட பொண்ணை கொடுத்தா நல்லா பார்த்துக்கிடுவான் வச்சுக்கிடுவான் அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த jallikattu வந்து உருவானது. இன்னொன்று வந்து அந்த காளை வந்து எப்படின்னா இப்போ தான் வந்து டிராக்டர் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு வீரியமான காளையை வந்து இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு அவசியம் வந்து எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இப்போ நம்ம கல்ச்சரை காப்பாற்றணுன்றதுக்காக தான் வந்து அந்த jallikattu போய்கிட்டு இருக்கு. முன்னாடி வந்து எப்படின்னா ஒரு காளையை வந்து வளர்க்குறாங்க அப்படின்னா அது வந்து உழவுக்காக மெயினாக பயன்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்க ஒரு மாடுகளோட இனப்பெருக்க தேவைக்காக பயன்பட்டது. அப்போ இது ரெண்டுக்காக இருந்தனால வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப காளையை வந்து தெய்வமாக வழிபட்டு வந்தது எல்லாமே வந்து பண்ணாங்க. இப்போ வந்து அதோட தேவைகள் குறைஞ்சிருச்சு. இதை வச்சு வந்து சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை வச்சு இந்த அதான் சொல்கிறேன், தொழில், அரசியல், ஜாதி இந்த மாதிரி இதுகளில் தான் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மாற்றணும். பழையபடி பரிசு எதுவுமே இல்லாமல் பேருக்காக மட்டும் jallikattu நடத்தணும் அப்படின்றது எங்களோட பெரிய கோரிக்கை.
இப்போ ஒரு ஒரு விளையாட்டு இருக்குன்னா அது அடுத்த கட்டத்துக்கு போகுது. இப்போ jallikattu அடுத்த நிலை தான் இருக்கு. இப்போ முன்னாடி ஒரு விஷயத்தை டிவியில் பார்த்தோம், இப்போ ஸ்மார்ட் போன் அந்த அளவுக்கு ஆன்லைன் இப்படின்னு ஒரு விஷயம் வந்துருச்சு இல்லையா? அப்படிங்கும்போது அதை பார்க்குறவங்களோட ஆடியன்ஸோட பார்வையும் வேற மாறுபடும்ல. இப்போ தங்க காசு கொடுத்தாங்கன்னு சொல்றீங்கல்ல, இப்போ அடுத்த கட்டமாக இப்போ கார் இந்த அளவு ரேட்டு வர்றாங்க இல்லையா? இப்படி இருக்கும்போது அந்த ஒரு பரிணாம வளர்ச்சி இருக்குல்ல. இப்போ காளைகள் வளர்க்குறாங்க, அடுத்த கட்டத்தை எப்படி கொண்டு போறாங்கன்னு இருக்குல்ல, அது பிஸ்னஸாக மாத்துறது மூலம் அதை பற்றி தெரிய தானே வரப்போகுது.
பரிசுலேயே நம்ம மாற்றம் கொண்டு வந்ததுலேயே வந்து அந்த ஜல்லிக்கட்டோட முன்னாடி நடக்கிறதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கான வித்தியாசத்தை வந்து நம்ம நிறையா மாற்றிருக்கோம். இந்த பீட்டா அமைப்பு நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த விதிமுறைகள் நிறையா போட்டதுலேருந்து அந்த ஜல்லிக்கட்டோட உண்மையான இதுவே வந்து மாறிடுச்சு. எப்படின்னா இப்போ எல்லா காளைகளையும் வந்து நம்ம காளை வந்து காளை நல்ல காளை, வீரர் நல்ல வீரர்னு சூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் jallikattu உருவானது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல தகுதி உள்ள காளையை வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நான் என் ஊரில் jallikattu நடக்குது, நான் பக்கத்து ஊரில் ஒரு உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், நல்ல தகுதி உள்ள காளையாக இருக்கும், அது நீ அதில் ஒரு பிரச்சனைனால அந்த காளையை வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுறாங்க. அது ஒரு இஷ்யூவாக வந்துடுது. இந்த பரிசு பொருள் போடுறதுல வந்து முக்கியமாக இப்போ நீங்கள் பரிசு போடுறீங்கன்னா, நான் ஒரு ஊரில் jallikattu நடக்குதுன்னா நான் ஒரு 10 பரிசு கொடுத்துருவேன், எனக்கு ஒரு டோக்கன் வந்துடும். இப்போ இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் நடக்கும்போது பல பிரச்சனைகள் வருது. இந்த டோக்கனுக்காக தான் இவ்வளோ பிரச்சனை நடக்குதுல்ல. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பரிசு பொருட்களை வந்து நிப்பாட்டுங்க, காளைகள் வர்றதோட எண்ணிக்கையும் குறைஞ்சிரும், நல்ல ஒரு தரமான ஒரு jallikattu நடத்தலாம், நல்ல காளையும் கரெக்டாக தேர்ந்தெடுக்கலாம்.
jallikattu வரும்போது இப்போ துண்டு முதல்ல கொடுப்பாங்க, காயின், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அப்போ வந்து அந்த jallikattu வளர்க்குறவங்க, அந்த மாடு வளர்க்குறவங்களுக்கோ அந்த வீரருக்கோ தேவைங்கிறது ஒன்று பெருசாக இருக்காது.
துண்டு வேஷ்டி கொடுப்பாங்க. ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து அப்படி சொல்ல முடியாது இல்லை. இப்போ வந்து எல்லா பொருளுமே ரேட் அதிகம். இன்னொன்று ஒரு வணிகமயமாக ஆனால் கூட, ஒரு பிஸ்னஸ் ஆனால் கூட ஏதோ ஒரு விஷயம் வெற்றி பெற்றா வந்து ஒரு அமௌண்ட் கிடைக்குது. இப்போ காசுக்காக இல்லைன்னா கூட அவங்களோட வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி வரும்.
பயனுள்ள பொருட்களை கொடுக்கணும்னு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஆசையை தூண்டுற ஒரு பரிசு பொருட்களை வந்து நிப்பாட்டிட்டு மக்களுக்கு வந்து பயன்படுற மாதிரி ஒரு பரிசு பொருட்களை கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக வளர்ச்சி பாதை ஏற்றுக்கோம்.
இந்த இந்த அரசியல் ஜல்லிக்கட்டுல வந்து சொல்றீங்கல்ல, அது வந்து எப்பையிலேருந்து வர ஸ்டார்ட் பண்ணுது? அதாவது எப்படி இதுக்குள்ள வந்தாங்க?
jallikattu போராட்டத்துக்கு அப்புறம் தான் அரசியல் உள்ள வந்தது. சாமானிய மக்கள் போராடினால கிடைச்சது.
இல்லை, அந்த jallikattu போராட்டத்தினால நார்மலாக மெரினா புரட்சி இருக்கு இல்லையா, நீங்க சொல்றீங்கல்ல சிட்டியில உள்ளவங்களுக்கு அந்த காளையோட விஷயங்கள் தெரியாது அப்படின்னு, அது மூலம் எத்தனை பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாம்,
அந்த போராட்டம் தானே வந்து உலகம் பூரா jallikattu எடுத்துட்டு போச்சு. அது ஒரு நல்ல விஷயம் தானே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, போராட்டம் பண்ணி jallikattu கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அதில் வந்து அரசியல் தலையீடு நிறையா வந்துச்சு அப்படின்றேன். என்ன காரணம்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு விழா கமிட்டி மூலியமாக மட்டும் jallikattu நடந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அரசியல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விழா கமிட்டி வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கல, இப்படி தான் விழாவை நடத்தணும், இந்த மாதிரி வந்து மறுபடியும் ஒரு சின்ன பிரச்சனை இல்லாமல் நடத்தணும்னு விழா கமிட்டிக்கு வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரியோ இல்லை இந்த மாதிரி தான் பண்ணணும்னு ஒரு இது பண்ணாமல் டைரெக்டாக வந்து கவர்மெண்ட்டில் உள்ளவங்களே வந்து அதை நடத்துவோம் அப்படின்ற மாதிரி பண்ணது. இப்போ கலெக்டர் வந்து அதை ஆய்வு பண்ணுறாரு, எல்லாமே பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. இதில் வந்து அரசியல் தலையீடு வந்துருது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதில் ஏன் விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்றேன்.
நம்ம jallikattu உலகம் பூரா தெரியலனாலும் பரவாயில்ல, அதோட தன்மையை கெடுக்க வேணாம்னு சொல்றீங்க.
jallikattu விளம்பரப்படுத்துங்க, jallikattu க்கு உள்ள உங்களோட விளம்பரத்தை வந்து நான் திணிக்க வேணாம்னு சொல்கிறேன். ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனத்தோட விளம்பரமோ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மீடியாவோட விளம்பரங்கள் வந்து jallikattuல வந்து அவ்வளோ ஒரு இதுவாக போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று அரசியல் வர்றது. அரசியல் வருது அப்படின்னா நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 10 அமைச்சரோட மாடு அதில் வந்துடும். நல்ல ஒரு காவல்துறை அதிகாரிகளோட மாடு ஒரு 50 மாடு வந்துடும். அதிலே நீங்கள் பார்க்கும்போது ஒரு 80 டோக்கன் வந்து அடியாயிருது. சாமானிய மக்களுக்கு டோக்கன் போகாததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இவங்க பேரை வந்து இதில் வந்து புகுத்துறாங்க, அவங்களோட விளம்பரத்தை அதில் திணிக்க வேணாம்னு சொல்கிறேன். jallikattu வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்னா, jallikattu எல்லாருக்கும் கொண்டு போகணும் அப்படின்னா, அந்த jallikattu வந்து எல்லாருக்கும் கொண்டு போகணுன்றதுக்கு விளம்பரம் தேவையில்லை. jallikattu மட்டும் நீங்கள் வீடியோவாக ஒரு பதிவு பண்ணி நல்ல ஒரு எடிட் பண்ணி இதில் தொலைக்காட்சியிலையோ இல்லை மற்ற ஊடகத்தில் வந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது அதோட இது வந்து ரீச் ஆகாமல் இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. இதில் வந்து நான் எங்களோட அரசியல் இப்போ எங்களோட ஆட்சியில் தான் நாங்கள் jallikattu நடத்துகிறோம், நாங்கள் நடத்துகிறத தான் வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்றத சொல்லணுன்றதுக்கு ஒரு இது கிடையாதுல்ல. ஏன் அதில் கொண்டாந்து அரசியலை திணிக்கிறீங்க, ஜாதியை கொண்டாந்து ஏன் திணிக்கிறீங்க, நிறுவனங்களோட விளம்பரங்களை ஏன் இது பண்ணுறீங்க? இதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பரிசு பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பரிசு பொருளை வந்து தடை பண்ணணும், இல்லைன்னா உருப்படியான ஒரு பரிசு பொருளை கொடுக்கணும். விளம்பரத்தை ஃபுல்லாக அதில் வந்து தவிர்க்கணும்.
இப்போ jallikattuல பங்கெடுத்துற வீரர்களோட வாழ்வாதாரம் இப்போ எப்படி இருக்கு? அவங்களுக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைச்சிருக்கா?
சாமானிய மக்கள் தான் வந்து ஃபுல்லாக அதில் கலந்துக்கிறது. 90% பேர் வந்து மாடு பிடிக்கிறவங்களோட வீட்டில் வந்து யாருமே நீ போய் மாடு பிடிச்சிட்டு வான்னு ஒத்துக்கிற மாட்டாங்க. ஒரு 10% பேர் வந்து ஓகே நம்ம மகன் வந்து நல்லா ஒரு வீரமான விளையாட்டில் கலந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து நிறையா இது பண்ணுறது தான். அதே மாதிரி இப்போ இது வந்து உயிரிழப்புகள்லாம் நிறையா ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா கவனக்குறைவுனால தான். ஒரு சின்ன இடத்துல ஒரு மாடை பிடிச்சிட்டு வெளியில் வந்திருப்பாரு, யார்கிட்டயாவது பேசிட்டு அந்த வாடியிலேருந்து கொஞ்சம் திரும்புகிற கேப்பில் வந்து இன்னொரு மாடை அவுத்துருவாங்க. பின்னாடி வந்து இடிக்கும் போதோ இந்த மாதிரி தான் வந்து காயங்கள் பட்டு உயிரிழப்பு நிறையா ஏற்படுது. இப்போ ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 2-3 உயிரிழப்பு வந்துடுது. இதை இந்த உயிரிழக்கிறவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்படுத்தி கொடுக்கலாம், இன்சூரன்ஸ் கொடுக்கலாம். எல்லா வீரரையுமே வந்து கட்டாயம் வந்து இன்சூரன்ஸ் வந்து கவர்மெண்ட்டோட செலவில் வீரர்கள் எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணால் வாழ்வாதாரம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மேம்பட வாய்ப்பு இருக்குது.
jallikattu சார்பா உள்ள குழுக்கள் இதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்?
அவங்க வந்து இழப்பீடு நிறையா தர்றாங்க.
எப்படி சொல்றீங்க?
வடமாடுன்னும் போது ஒரு 50 மீட்டர் கிரவுண்டை வந்து ரெடி பண்ணி 20 மீட்டரில் கயிறில் வந்து மாடை கட்டிடுவாங்க. அதில் வந்து ஒரு 9 வீரர்கள் வந்து மாடை சுற்றி மாடை வந்து அடக்கணும். டைம் வந்து ஒரு 25 நிமிஷம் கொடுப்பாங்க. அது வந்து வடமஞ்சிருட்டு. வாடின்றது வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் நடக்கிறது. ஒரு சின்ன கிட்டி மாதிரி இருக்கும். அதில் வந்து மாடை அவுத்து விடுவாங்க. மாடு வெளியேறும் போது வீரர் அடக்கணும். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் அதை அடக்கி போயிட்டா வீரர் வெற்றி பெற்றார். இல்லை அந்த எல்லைக்குள்ளே வந்து வீரர் தவறுதலாக விழுந்துட்டாலோ இல்லை வந்து மாடு குத்தி தூக்கி எறிஞ்சிட்டு எல்லைக்கு போயிட்டாலோ மாடு வெற்றி பெற்றதா அதிகம். விரட்டு மஞ்சட்டு வந்து அப்போ இருந்து இப்போ வரையும் தொன்று தொட்டு நடக்கிறது. ஒரு துண்டு வேஷ்டி தான் கொடுப்பாங்க. அதை வந்து மரியாதையாக நம்ம மாட்டுக்கு வாங்கி கட்டிட்டு ஒரு 100 ஏக்கர் பரப்பளவில் மஞ்சு விரட்டு நடக்கும். அங்கே மாடை அவுத்து விடுறது. அதுல வந்து வீரர்கள் எல்லாம் ஓடி பிடிச்சி அந்த மாடை வந்து அடக்கிறது. அதுலேருந்து வெளியேறி வர மாடு வெற்றி பெற்ற மாடு. பிடிபட்ட மாடை அங்கேயே மாட்டுக்காரங்க வந்து கயிறை போட்டு அங்கேயே டாடா ஏசியில் ஏற்றிட்டு வந்துடுவாங்க.
ஜல்லிக்கட்டுக்காக மாடு வளர்க்குறாங்கன்னா ஒன்று மாடை சின்ன வயசுலேருந்து வளர்க்குற ஒரு விஷயம் இருக்குது, இல்லை வந்து வெளியிலேருந்து வாங்கி அப்படியும் வளர்ப்பாங்களா? இது எப்படியான விஷயம்? இது மூலம் ஒரு பிஸ்னஸ் இருக்குல்ல.
ஆமாம், இப்போ நான் வந்து ரொம்ப எனக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான் அது.
அது
இப்போ 20,000 ரூபாய்க்கு நீங்கள் மாடு வாங்குறீங்கன்னா எந்த செலவும் இல்லாமல் நீங்கள் வந்து உடல் உழைப்பை மட்டும் பயன்படுத்தி நீங்கள் ஒரு மாட்டை கொண்டு போய் ஒரு பொட்டலில் போய் மேய்ச்சிட்டு வந்து நீங்கள் மாடை வந்து பாதுகாத்து வச்சுருக்கீங்க. ஒரு 3 வருஷம் கழித்து நீங்கள் மாடை விற்கும்போது வந்து ஒரு 50,000 60,000 விற்கும் போது அது வந்து உங்களுக்கு ஒரு உதவித்தொகை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பண ரீதியாக அவங்களுக்கு ஒரு இது வருது. ஒரு சில பேர் பேருக்காக வளர்க்குறாங்க. சின்ன கண்டுலே வந்து ஒரு 6 மாத கண்டு 8 மாத கண்டுலே வந்து கிடையிலேருந்து வாங்கியாந்து அதை வந்து இவங்க பராமரிக்கிறாங்க. பராமரித்து அதுக்கு தகுந்த நீச்சல் பயிற்சி, கொஞ்சம் நல்லா வசதியானவங்க வந்து பருத்தி விதை மட்டும் இல்லாமல் பேரிச்சம்பழம் இந்த மாதிரி ஒரு சில ட்ரை ஃப்ரூட்லாம் கொடுத்து மாடை வந்து ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணும்போது மாட்டோட திறன் வந்து நார்மலாகவே ஒரு மாடு நல்ல குவாலிட்டியான மாடாக இருந்துச்சுன்னா அது நல்லா பாயும். அந்த மாட்டுக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் ஒரு மாடை வந்து நான் பருத்தி விதை வச்சு தான் பாய வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. அந்த மாடு குணம் இருந்தால் மட்டும்தான் பாயும். நீங்கள் வந்து அதுக்கு வந்து சத்து கொடுக்குறீங்க. இப்போ ஒரு குத்துச்சண்டை வீரர் இருக்காரு அப்படின்னா அவர் வந்து இயற்கையாகவே நல்லா பாக்ஸிங் பண்ணுற ஒரு திறமை இருப்பார். அவர் ஒரு 20 நிமிஷம் சண்டை போடணுன்னா அவருக்கு என்னென்ன ஸ்ட்ரென்த்துக்கு என்னென்ன ஃபுட்டு தேவையோ அதை வந்து நீ கொடுக்கணும். அதே தான் இங்கே மாட்டுக்கு பண்ணுறாங்க. ஒரு மாடு இப்போ வாடியில் போய் கலந்துக்கிறதுனா ஒரு 10 நிமிஷம் தேவையானதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃபுட்டு கொடுப்பாங்க. வடத்தில் கலந்துக்கிறது அப்படின்னா வாரத்தில் ஒரு 3 நாள் நீச்சல் போடுவாங்க. நாட்டு மருந்து நிறையா வந்து பிரத்யேகமான மருந்து அந்த காலத்துல இருந்து பயன்படுத்தி வர்றது வந்து நாட்டு மருந்து மட்டும்தான் கொடுக்குறாங்க. இப்போ உள்ள இந்த ஆங்கில மருந்து இந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கறது இல்லை. இந்த நாட்டு மருந்துகளை பயன்படுத்துறது, வாரத்தில் ஒரு 3 நாள் நீச்சல் போடுறது, இதே மாதிரி பேரிச்சம்பழம் இந்த மாதிரி ஒரு ட்ரை ஃப்ரூட்டு எல்லாமே கொடுத்து ரெடி பண்ணி அந்த மாடை கொண்டு போய் களத்தில் இது பண்ணுறது.
இப்போ ஜல்லிக்கட்டில் இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து வருது, இந்த அரசியல்னால நிறைய பிரச்சனை இருக்குது, அரசியல் பண்ண வேணாம்னு சொல்கிறீங்க. இப்படியே போனதுன்னா ஜல்லிக்கட்டில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்? அந்த jallikattu அடுத்த லெவலுக்கு போகிறதுல என்ன தடைகள் இருக்கும்?
jallikattu வந்து சாமானிய மக்கள் பயன்பாட்டில் இல்லாமல் யாரெல்லாம் வசதி படைத்தவங்க இருக்காங்களோ அவங்க மட்டும் போய் கலந்துக்கிட்டு அவங்க பரிசு வாங்கிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த முன்னாடி பாரம்பரியமாக தாத்தா பாட்டன் காலத்துலேருந்து மாடு வளர்த்தவங்க வந்து நானும் போய் இதில் மாடு அவுக்கணும், எனக்கு ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருமே எதுவும் பண்ண முடியாது. ஆளுமை அதிகமாக உள்ளவங்களோட மாடுகள் மட்டும் கலந்துக்கிறோம். கலந்து அந்த jallikattu வந்து கம்ப்ளீட்டாக அழியிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அரசியல் தலையீடு இருக்க வரைக்கும் அவங்க பேர் வேணும் அப்படின்றதுக்காக அதை ரன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அரசியல் தலையீடு குறைஞ்சிச்சு அப்படின்னா சாமானிய மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆனால் இப்படி ஒரு சூழல் இருக்குல்ல, இப்போ வந்து பேருக்காக வந்து மாடுகள் பிடிக்கிறாங்க, வீரர்கள்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க, ஏதாவது பிடிச்சா காசுக்காக இல்லை பேர் வரணும் அப்படிங்கிறது.
ஆமாம்.
முன்னாடி ஒரு விஷயம் நடக்கும்போது அதை விளம்பரப்படுத்துறதுக்கு எதையுமே எடுத்து சொல்கிறது இல்லை. இப்போ ஊரில் போய் நீங்கள் ஒருத்தர் கேட்டிங்கன்னா இவர் சிறந்த வீரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எங்கே பார்த்தாலுமே டெக்னாலஜி ரீதியாக ஒரு விஷயம் பண்ணாலே இன்ஸ்டாவிலேருந்து ஃபேஸ்புக்லேருந்து எல்லாமே வருது இல்லையா? விளம்பரம் தாண்டி சொல்கிறேன். அதாவது அப்படி இருக்கும்போது அந்த பேரும் வீரருக்கு தானே கிடைக்குது. அப்படிங்கும்போது அந்த வீரர் விரும்பலாம் இல்லையா, இது நல்லா இருக்குது அப்படின்னு கூட ஃபீல் பண்ணலாம்ல.
இவன் வந்து கஷ்டப்பட்டு ஒரு 10 மாடு பிடிச்சி அவனோட பேர் வருது அப்படின்னா அவன் வந்து அதில் உழைச்சிருக்கான், அதில் அவனோட பேர் வருது. இன்னொருத்தவர் ஒருத்தவர் வந்து ஒரு 3 வருஷம் மாடை நான் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொண்டாந்து அவர் மாடு விளாடுது அப்படின்னா அதில் அவரோட பேர் வருது. கூடால எதுக்கு வேற ஒருத்தவங்களோட ஒரு நிறுவனத்தோட பேர் வரணும்னு நான் கேட்குறேன். ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட பேரோ இல்லை ஒரு அரசியல் தலைவர்களோட ஒரு பேரோ இல்லை ஒரு ஜாதி தலைவர்களோட ஒரு பேரோ எதுக்கு வரணும்னு நான் கேட்குறேன். மாடு வந்து ஒரு 3 வருஷம் ஒரு விவசாயி ரெடி பண்ணி கொண்டாந்து அவுக்குறான். அதுக்கப்புறம் ஒரு வீரர் வந்து அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அதை பிடிக்கிறாரு. பிடிச்சி அவருக்கு வந்து ஒரு பரிசு தொகையை கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ரைட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பரிசு தொகையை கொடுக்குறாங்கல்ல, இதுக்காக நீங்கள் சொல்லிட்டீங்க மாடு வந்து யாரும் பிடிக்கிறது இல்லை பேருக்காக தான் அப்படின்னு. இவங்க 2 பேரோட பேருக்கு கூடால எதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பேர் வரணும்னு தான் நான் கேட்குறேன். அது யாராக வேணாலும் இருக்கட்டும், குறிப்பிட்டு நான் யாரையும் சொல்ல விரும்பலை. யாரோட பேரும் வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு 2 பேருக்கு நடுவில் மூணாவதாக ஒரு பேர் வரக்கூடாது, அது வந்து ஜல்லிக்கட்டை வந்து அழிச்சிரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அந்த போட்டியில் கலந்துக்கிற அந்த வீரருக்கு தெரியும் இல்லையா, அவருக்கு ஒரு பின்புலம் இருக்கும். அது நார்மலாக இருக்கலாம், இல்லை வந்து வேற மாதிரி ஹையாக இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவருக்கு தெரியும், அவர் அதை விரும்புவார்ல, அவர் அனுமதி இல்லாமல் அந்த விஷயம் நடக்கும்.
இல்லை, அவங்களால அதை வந்து எதிர்த்து கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. நான் வந்து ஒரு சாமானிய மனுஷன், எனக்கு மேலே வந்து ஒரு நல்ல ஒரு ஆளுமையில் உள்ளவங்ககிட்ட போய் நான் எதிர்த்து கேட்க முடியாது. ஏன்னா அவருக்கு வந்து அந்த jallikattu பிடிச்சிருக்கு, கலந்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. இப்போ நான் வேணால் அவாய்ட் பண்ணலாம், நான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு நான் வராமல் ஒரு ஆள் வந்து அவாய்ட் பண்ணுறதுனால அந்த jallikattu தடையாயிராதுல்ல. ஒன்று ஒட்டுமொத்த வீரர்களும் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்து ஜல்லிக்கட்டை பழைய பாதைக்கு கொண்டு போய் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி எல்லா வீரர்களும் வந்து வர வேணாம் அப்படின்னு நின்று ஜல்லிக்கட்டை வந்து இப்படி மாற்றுங்கன்னு சொன்னால் வேணால் மாற வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு வீரர் வந்து அதை மாற்றவே முடியாது.
பாரம்பரியத்தை காப்பாற்றுறோம், வீரம் அடுத்த தலைமுறை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு விஷயம் ஜல்லிக்கட்டில் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த வீரர்களை கேட்கும் போதுமே அதான் சொன்னாங்க. அப்படிங்கும்போது இந்த விளையாட்டில் வந்து ஆபத்தும் இருக்குது. சப்போஸ் வந்து இப்போ ரொம்ப பாரம்பரியம் வீரம்னு போனாலுமே சப்போஸ் ஏதாவது அந்த வீரருக்கு நடந்துருதுன்னா அப்புறம் jallikattu தாண்டி அவரால் எந்த வேலையும் பார்க்க முடியல. நம்ம நிறைய பேர் பார்த்தோம், அவங்களோட வாழ்வாதாரங்கிறது எப்படின்னா என்னதான் ஹெல்ப் கிடைச்சாலும் முன்ன மாதிரி செயல்பட முடியல.
ஆமாம்,
அப்படிங்கும்போது இந்த நிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து ரொம்ப கவனக்குறைவு இல்லாமல் வீரர்கள் வந்து காளையோட ஒரு போட்டியில் ஈடுபடும் போது வந்து கரெக்டாக ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு பயிற்சி எடுத்துக்கணும். வேறு ஒரு போதைப் பொருட்கள் இந்த மாதிரி எதுலையும் அடிமையாகாமல் அவங்களும் காளையை மட்டும் தயார்படுத்தலாமல் அவங்களோட உடம்பை தனிப்பட்ட முறையில் அவங்க தனியாக தயார்படுத்தி அதுக்கப்புறம் வந்து கலந்துக்கிற போது ஒரு சின்ன அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கான கண்டிப்பாக 100% வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் வந்து கவனக்குறைவுனால மட்டும்தான் வந்து சேதாரங்கள் நிறையா நடக்கிறதே ஜல்லிக்கட்டில். குறிப்பிட்டு வந்து யாரும் போய் ஒரு மாடை வந்து குத்துனாலும் பரவாயில்ல, வலுக்கட்டாயமாக நான் அதை பிடிப்பேன் அப்படின்னு வந்து யாரும் அதில் இது பண்ணுறதில்ல. முன்னாடி வந்து jallikattu வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நிறையா போதைப் பொருட்கள்லாம் பயன்படுத்தி வந்து மாடுகளை பிடிச்சாங்க. என்னன்னா அவங்க மாடை பிடிக்கணும்னு போதைப் பொருள் பயன்படுத்துறதில்ல. அவங்க வந்து நார்மலாக இப்போ ஒரு jallikattu நடக்குதுன்னா இங்கேருந்து போகும்போதே பசங்களோட போகும்போது சின்ன சின்ன மதுகளை வாங்கி குடிச்சிட்டு அங்கே போய் கலந்துக்கிறது, மாடை வந்து பிடிக்கிறது வைக்கிறது இந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ உள்ள வீரர்கள் வந்து ரொம்ப நிறையா மாற்றங்கள் இருக்குது. ஒரு சில வீரர்கள் அந்த மாதிரி தெரியாமல் தவறு செஞ்சாலும் அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா அந்த காயங்களை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
குத்துற மாடை குத்துறதை விட வந்து ஒன்று நிறைய பேர் சொல்லி கேட்டுருவாங்க, ஃப்ரேமில் மாட்டி வைப்போம், அது வந்து எங்களுக்கு ஒரு வீரத்தழும்பு, ஒரு விருதுகளை மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு குடும்பம் வந்து ஒருத்தரை சார்ந்து இருக்குல்ல, இருக்கும்போது ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அப்போ எல்லா அதாவது இது jallikattu மட்டும் இல்லை, ஒரு வேற விபத்து நடந்தால் கூட அதே நிலைமை தான். அப்படிங்கும்போது இப்போ உயிரிழப்பு ஏற்படும் போது அந்த அவங்களோட குடும்பத்துக்கான ஒரு இது வரைக்கும் பார்த்த வரைக்குமே அது ஒரு நிவாரணமோ இல்லை வேற விஷயமோ இது வந்து கிடைச்சிருக்கா? அது
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் பெருமைப்படுறதுன்றது வந்து கண்டிப்பாக ஒரு வீரராக பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனாலும் அவங்களோட குடும்பங்களோட சூழ்நிலைகளையும் நினச்சி பார்க்கணும்.
நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒருத்தர் ஃபாலோ பண்ணணும்னா அவர்கிட்ட போகும்போது நான் ஒரு வீரன், வீரனா இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் தூக்கி போட்டு பேசும்போது அந்த சிந்திக்கிற தன்மை இருக்குல்ல, அது அங்கே மழுங்கடிக்கப்படுதோ அப்படின்ட்டு இருக்குல்ல. இப்போ வீரத்தோட விவேகமும் தேவை அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? இப்படி இருக்கும்போது அந்த அவருக்கு யாரும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ உள்ளவங்க எல்லாமே படிக்கிறாங்க, பாரம்பரியத்தை பாதுகாக்கிறோம், அதெல்லாம் ஒரு விஷயம் இருந்தாலுமே இப்படியான ஒரு பேச்சு இருக்குல்ல, இப்போ உணர்ச்சி பூர்வமான பேசு இருக்குல்ல, அது வந்து நல்லா இருக்கும் பேசுறதுக்கு. ஆனால் டக்குன்னு அவருக்கு ஒரு ஒரு பிரச்சனை வருது, இல்லை அவருக்கு ஒரு பாதிப்பு அப்படிங்கும் போது அதை யார் எடுத்து போறோன்னு இருக்குல்ல, அதுக்கான காரணம் அவர் மட்டும்தானே.
அதைத்தான் சொல்கிறேன்.
ஆ
ஒரு இந்த jallikattu இல்லைன்னா அடுத்த ஜல்லிக்கட்டில் பார்த்துக்கலாம்.
ஆ
அந்த இடத்துல யோசித்து பார்க்கணும். சிந்திக்காமல் நம்ம பண்ணுற ஒரு விஷயந்தான் உங்களை மட்டும் பாதிக்கிறது இல்லை, நம்ம குடும்பத்தையும் பாதிக்கும். எல்லா வீரருமே ஒரு இடத்துக்கு மாடு பிடிக்க போகிறீங்க அப்படின்னா நல்லா சிந்திச்சு வந்து மாடு பிடிக்கிறதுல ஒரு இதுவாக இருக்கணும். அதை தான் சொல்ல வரேன். ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் இல்லை உயிரிழப்போ இல்லை உடம்புல வந்து ஏதோ ஒரு பகுதியில் காயம் ஆனாலும் பாதிக்கப்படுறது நம்ம மட்டும் கிடையாது, நம்மளை சார்ந்து யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. அதனால ஒரு ஜல்லிக்கட்டுலையோ இல்லை மஞ்சு விரட்டுலையோ கலந்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாடை அடக்க போகிறீங்க, இல்லை ஒரு காலை கொண்டு போனாலுமே அந்த காலை வந்து கூட்டத்தை பார்த்ததும் மிரள பார்க்கும். அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம்னா நம்மளுக்கு காயம் ஏற்படும். பிடிக்க போகிறனால மட்டும் இல்லை, மாடு கொண்டு போகிறனாலையும் காயம் வரும். அந்த காயங்கள்லாம் தவிர்க்கணும்னா நம்ம வந்து நல்ல ஒரு சூதானமாக மாடு கொண்டு போய் வந்து மாடை இது பண்ணோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும்.
இப்போ இந்த jallikattu மாடுகள் வேற எதுக்கு பயன்படுத்தப்படுது? அதாவது விளையாட்டை தாண்டி வேற jallikattu மாடுகளால இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா நடக்குது அப்படின்னா இந்த
முன்னாடி வந்து இந்த டிராக்டர் வசதி இந்த மாதிரி இல்லாமல் இருந்தப்போ வந்து jallikattu மாடுகள் வந்து இனப்பெருக்கத்துக்காகவும் உழவுக்காகவும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறையா பயன்பட்டுச்சு. சுமைகள் சுமக்கிறது இது எல்லாத்துக்கும். இப்போ வந்து முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் பயன்படுது. மற்றபடி வேறு உழவுக்கு வந்து ஒரு சில கிராமங்களில் பயன்படுத்துகிறாங்க, எல்லா கிராமங்கள்லையும் கிடையாது. கிராமத்துக்கு ஒரு 2 பேர் வந்து அந்த காளையை வந்து உழவுக்கு பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி இப்போதைக்கு வந்து jallikattu இனப்பெருக்கம் அதுக்கு மட்டும்தான் காளை வந்து பயன்படுது.
ஓகேண்ணா, உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி.